இந்திய ஆயுள் காப்பீடு நிறுவனங்களில் முக்கிய அங்கம் வகிக்கும் H D F C காப்பீட்டு நிறுவனத்தின் காரைக்குடி கிளையில் ஏ பி பி சேனல் இணைந்து அதிகப்படியான காப்பீட்டு முதலீடுகளை மக்களிடமிருந்து பெற்றுள்ளது.
இது பண்ணி பாஸ் பண்ணிட்டு ஆஃபீஸுக்கு வந்துட்டாருன்னா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது- அதுக்கு ஒரு பெருமை. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களோட பாலிசி எஸ், கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு
பெருமைமிகு சாதனைகளை நிகழ்த்திய முகவர்களை அங்கீகரிக்கும் விதமாக காரைக்குடி தனியார் மண்டபத்தில் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிறுவனத்தின் காப்பீட்டு பாலிசியை பொதுமக்களிடம் கொண்டு சென்று பெருமை சேர்த்த கண்டாரமாணிக்கம் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் உரிமையாளரும் சீனியர் லைஃப் பிளானர் ஏ பழனிக்குமார் அவர்களுக்கு விருதுகள் வழங்கி, விருது மற்றும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இவரை ஊக்கப்படுத்தும் விதமாக காரைக்குடி ஏரியா பிசினஸ் மேனேஜர் ரா பைரவன் சிறப்பு பரிசு வழங்கி ஊக்குவித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பவானிசாகர் கிளை தலைமை மேலாளர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிறுவனத்தின் பாலிசிகளை பொதுமக்களிடம் அதிகப்படியாக கொண்டு சென்ற பெருமையை சேர்த்த தேவக்கோட்டை லைஃப் பிளானர் சி ஐஸ்வர்யா அவர்களுக்கு விருதுகளும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காரைக்குடி H D F C காப்பீட்டுக் கழக முகவர்கள் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.